வணக்கம், குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. அதாவது சில கந்தல் ராஜிகளோட புலம்பல்கள், அசிங்கமான பேச்சுகளை கேட்கும்போது பயங்கர எரிச்சலும் கோபமும் தான் வருது. வயசான காலத்துல ஏயா இப்படி கந்தல் கந்தலா பேசிட்டு இருக்க அப்படின்னு தான் அந்த காந்தராஜ், டாக்டர் காந்தராஜா ரொம்ப படிச்சு வயசாச்சுன்னா மூளை வெடிச்சு சிதறிடுமோ என்னவோ தெரியல. இந்த ஆள் பாத்தீங்கன்னா எப்பவுமே திமுகவை தான் தூக்கி பிடிச்சு பேசுவாரு. திமுகவை தவிர மீதி எல்லாரும் அயோக்கியர்கள் அப்படிங்கிற மாதிரியே பேசுவாரு. அப்புறம் தான் என்னடா இந்த ஆள் வந்து முதல்ல சில காணொலிகளை பார்க்கும்போது கொஞ்சம் சரியா பேசணும், பொதுவான சில காரியங்கள் பேசும்போது ரொம்ப அறிவார்ந்து பேசுறாரு, ஒரு பரவாயில்லையே ஒரு மருத்துவர் வந்து நல்லா அறிவோட பேசுறாரு அப்படின்னு நினைச்சு பார்த்தா அரசியல் பக்கம் போய் பார்க்கும்போது திமுக சார்பிலேயே பேசுறாரு. அண்ணன் சீமான் அவர்களை கடிச்சு குதறது, அதிமுகவை வந்து துவம்சம் பண்றதுன்னு இப்படி பண்றாரு. ஏன் ஒரு இது சார்ந்து அப்படி பேசுறாரு அப்படின்னு பார்த்தா ரொம்ப அறிவா பேசினாப்லயே இப்ப என்ன ஆச்சு மூளைக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தாதான் தெரியுது இவரோட சகோதரர் யாரோ திமுகல பெரிய ஆளா இருந்தவர் போல. ஆஹா சரி, அப்ப இது திமுக வம்சமா அப்படின்னு நமக்கு புரிஞ்சு போகுது. அதுல வந்து இப்ப கூட சமீபத்துல பேசுனதுல வந்து ஐயா காமராஜர் அவர்களை அந்த நெறியாளர் வந்து கேக்குறாரு, இப்படி கையை பிடிச்சிட்டு சொல்ற அளவுக்கு காமராஜர் போயிட்டாராங்கிற மாதிரி கேட்ட உடனே அப்படி டென்ஷன் ஆயிடுறாரு, அப்படி கோவம் வந்துருது. என்ன எங்க கருணாநிதி குறைஞ்சவரா, காமராஜர் என்ன பெரியவரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் சண்டை போடுறாரு. நான் சொல்ல மாட்டேங்க, நான் பேச மாட்டேங்க, நான் எதுக்குங்க பேசணும், உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, நீங்க வந்து கருணாநிதியை விட காமராஜர் தாழ்ந்தவரா அப்படிங்கிற மாதிரி அந்த போக்குல கேக்குறீங்க, உங்களுக்கு நான் விஷயம்லாம் சொல்ல மாட்டேன் மாமா. இவர் பாக்கெட் நிறைய விஷயத்த அப்படியே அடைச்சு அடைச்சு வச்சிருக்காரு. 2 பேண்ட் பாக்கெட்லயும் ஃபுல்லா வந்து நல்ல விஷயமா அடைச்சு வேற வச்சிருக்காரு. போதாத குறைக்கு சட்டை பாக்கெட்ல வேற அடைச்சு வச்சிருக்காரு, அதை அவர் கொடுக்க மாட்டாராமா. இந்த இவர் வந்து இதுக்கு முன்னாடி நடிகைகளை குறித்து அப்படிலாம் பேசும்போது கூட பதிவுகள்ல அவரை திட்டி திட்டி தான் போட்டிருந்தாங்க. ஆனாலும் சில விஷயங்கள் அவர் பொதுவா பேசுறது வந்து பல உண்மைகளும் நம்ம அதுல இருந்தனால நான் சரியா தானே பேசுறாருங்கிற மாதிரி இருந்தது. என்னதான் சரியா பேசினாலும் திமுகன்னு வந்துட்டுனா இதுக்கு தலைகீழா தான் பேசும். இதே நடிகைகளை ஆபாசமாக பேசிய இல்ல நடிகைகளோட குறைகளை, அவங்க செய்யற தவறுகளையோ இல்ல அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைகளையோ உண்மையா இருக்கும் பட்சத்துக்கு கூட பேசுறவரு அப்ப திமுகவின் ஆபாச பக்கத்தையும் உண்மையா பேசணும்ல. திமுக தலைவர்களின் ஆபாச பக்கங்கள் இறஞ்சி கிடக்குது, ஆபாச வாழ்க்கைகள் இறஞ்சி கிடக்குது. ஊழல், விஞ்ஞான ஊழல், எப்படி வந்து சர்க்கரைய எறும்பு தின்னுச்சுங்கிற கதையை பேசணும், எப்படி வந்து அதை அடைச்சி வச்சிருந்த கோணியெல்லாம் கரையான் சாப்பிட்டுச்சு அப்படிங்கிற ரகசியத்தையும் சேர்த்து பேசணும்ல. அதே மாதிரிதான் எப்படி அவ்வளவு ஊழலையும் செஞ்சுக்கிட்டு விஞ்ஞான ரீதியில தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறதே அவர் பேசினாருன்னா அவர் மற்ற உண்மைகளை பேசும்போது நம்ம ஒத்துக்கலாம். ஆனா ஆட்டை மடிச்சு மாட்டை கடிச்சு அடுத்து ஐயா காமராஜரையும் கடிச்சு வைக்கலாங்கன்னு நினைச்சாங்க பாருங்க, அதுக்கு நம்ம ஒருபோதும் நம்ம இரையாக முடியாது அப்படின்னா. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், காமராஜர் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது, அவர் மனுஷர் தான், தேவதூதர் கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொருத்தட்டையும் போய் கடவுள்கிட்ட நீங்க வந்து கடவுள் எப்படி இன்னும் என்ன பெட்டரா பண்ணியிருக்கலாம், இல்ல கடவுள் மீதான உங்க குறைகளை சொல்லுங்கன்னா படைச்சதா நம்பப்படுகிற கடவுள் மீதே நம்ம 1000 குறைகள் சொல்லுவோம். அவருக்கே நாம ஐடியா கொடுப்போம், அவர் இப்படி பண்ணதை இப்படி பண்ணிருக்கலாங்க அப்படின்னு நாம சொல்லுவோம். அப்படி நாம யாரால படைக்கப்பட்டோம் நம்புறோமோ அவர்கிட்டயே நாம 10 விமர்சனங்கள் வைப்போம், அவரையே 10 குறைகள் தேடி கண்டுபிடிப்போம். அவர் இதை இப்படி பண்ணிருக்கலாம்னு அவருக்கு ஐடியா கொடுக்குற அளவுக்கு நாம பெரிய ஆட்களா நினைப்போம். இப்படி இருக்க பட்சத்துல சாதாரணமான ஒரு மனுஷ பிறவில பிறந்து மனித குணங்கள் கொண்டு ஒரு தலைவனா வலம் வந்தவர்கிட்ட கண்டிப்பா சில வந்து விமர்சனங்கள் வைக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது காரியங்கள் இருக்கலாமான இருக்கலாம். ஆனா கம்பாரிசன் ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும்போது, மற்ற ஊழல் பெருச்சாளிகளை ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும்போது, திமுகவிலிருந்து கணக்கு கேட்டுதான் அவங்க சரியில்லைன்னு தான் ஆரம்பிச்சோம் அதிமுக, நாங்க பெரிய இவங்களாக்கும்னு சொல்லிக்கிட்டு ஹைதராபாத்ல இருந்து தமிழ்நாடு கொடநாடு வரைக்கும் ஒரு பெரிய ராஜ்ய பாரத்தின் ராணியாகவே ஊழல் செஞ்சு வலம் வந்த அந்த அதிமுக, அதன் அடிவருடிகள் எடப்பாடியார்ல இருந்து மணிமணியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்கள், குவாரிகள்ல ஊழல், அது இது குட்கா பான்பராக்கு இதுகள்ல கூட கமிஷன் கரப்ஷன் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் ஊழல் செஞ்சு எல்லாத்தையுமே நாசமாக்கி ஊழலின் பிதாக்களாகவும் ஊழலின் பிள்ளைக்குட்டிகளாகவும் வலம் வருகின்ற இவர்களை வைத்து ஐயா காமராஜரை ஒப்பிடும் போது ஒப்பில்லா மனிதராகிறார். அததான் நம்ம சொல்ல வர்றோம். அவர் எடுத்த சில முடிவுகள் காங்கிரஸ் கட்சியோட பிரதிநிதியா தான் அவர் வந்து தமிழ்நாட்டுல தலைவரா இருக்கிறாரு, முதல்வரா இருக்கிறாரு. அப்போ தன்னுடைய டெல்லி காங்கிரஸ் தலைமை என்ன சொல்லுதோ அதை அவர் வந்து செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கலாம். அப்படி அவருக்கு நெருக்கடி வந்தாலும் அதுல எவ்வளவு தூரம் தமிழ்நாட்டு மக்களுக்கு அதை லெகுவாக்கி கொடுக்க முடியும், நல்லதாக்கி கொடுக்க முடியும் தான் உட்கார்ந்து யோசிச்சு யோசிச்சு சில திட்டங்களை அவர் கொண்டு வந்திருப்பாரே ஒழிய, அப்படியே தலைமைக்கு இந்திரா காந்தி முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்ததா புகைப்படங்கள் நாம அவ்வளவு பார்த்திருக்கோம். அப்போ அவர் வந்து தலைமைக்கு கண்ணை மூடிட்டு வளைஞ்சு கொடுக்கிறவரு அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்போ சில ஒவ்வொரு எவ்வளவு பெரிய நல்லவங்களா இருந்தாலும் சரிதான், அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் ஒரு 75% பேருக்கு நல்லதா முடியும், 25 கெட்டவர்களுக்கு, 25% பொல்லாதவர்களுக்கு, 25% கார்பரேட்டுகளுக்கு அது வந்து தவறான நடவடிக்கையா இருக்கும். அப்ப அதை விமர்சனத்துக்கு உள்ளாக்குவாங்க. அப்படியும் அவர் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கலாம். இப்படி ஒரு சில செயல்பாடுகள் அவர் விமர்சனத்துக்கு உள்ளாக வேண்டிய கட்டாயம் இருந்திருந்தாலும் விமர்சனத்துக்கு உரியவரா இருக்கலாம். அவர் ஒன்றும் தேவதூதர் கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து பணக்கார பட்டியல்ல இடம் பெற்றுக்கிட்டு தான் வீட்டுக்கு கணக்கிலடங்கா கேபிள் கனெக்ஷன்களை வர வச்சு 2G 3G ஸ்பெக்ட்ரம்ட்டு ஊழல் பண்ணி விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டு விவசாய நிலங்களை அபகரிச்சு நீட் ரகசியம்னு ஊரை ஏமாத்தி வீத்த நீத்தனுக்கு தெரியாம கையெழுத்து போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னும் வந்து நேர்மையான அதிகாரிகளை பந்தாடி தனக்கு ஜால்ரா போடுறவங்களை எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடி அதிமுக ஆட்சியில துப்பாக்கி சூடு நடத்தின அந்த போலீஸ்கார அரக்கர்களுக்கு பதவி உயர்வு கொடுத்து மகிழ்றது என்ன? அடுத்தது வந்து கொடநாடு எஸ்டேட் வழக்க நான் வந்து அறிக்கை உடனே நான் எடப்பாடியாரா தூக்குல போட்டுருவேன் அப்படின்னு சொன்னவரு அறிக்கை அருணா ஜெகதீசன் மேல அறிக்கையை கடப்புல போட்டு வச்சிருக்கிறது என்னன்ட்டு இன்னும் 1000 ரூபாய் இலவசமா கொடுத்துக்கிட்டு டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு 10 ரூபாய் வீதம் கோடி கணக்குல ஊழல் பண்ணிட்டு பாஜக எதிரி, பாஜகவை நாங்க உள்ள விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியே ஏமாத்தி அதே பாஜக காலை பிடிச்சிட்டு சரண்டரான இந்த ஒட்டுமொத்த திமுக அதிமுக இவ்வளவு ஊழல் தனங்களை வச்சு அவரை ஒப்புமைப்படுத்தி பார்க்கும்போது தான் சாகும்போது 174 ரூபாயோட இறந்து போனவர் அப்படின்ட்டு ஒரு பெருமை. எந்த ஒரு சொத்து ஆவணங்களோ எதுவும் இல்லை. தான் முதல்வராக இருக்கும்போது தன்னுடைய வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு. பினாமி கணக்குல அதை சேர்த்தாரு, இதை சேர்த்தாரு. தனக்குடைய சம்பளத்திலேயே தனக்காக ஏதாவது ஆடம்பரமா சேர்த்து வச்சாரானா இல்ல. இப்ப வந்து நேர்மையானவரா இருந்தா கூட தன்னுடைய சம்பளத்துல அவரு சேர்த்து சேர்த்து வச்சு ஒரு பங்களாவோ இல்ல நிலபுலன்களோ வாங்கி போட்டிருக்கலாம். கண்டிப்பா அந்த அந்த நாட்கள்ல அதுக்கு வாய்ப்பு அதிகமே இருக்கு. ஆனாலும் அதுல ஒரு பெரிய நாட்டம் காட்டாம எனக்கு தெரிஞ்சு சம்பளத்துல பாதியை கூட அந்த கல்வி கட்டடங்கள் கட்டுறதுக்கு தான் போட்டிருப்பாரோ, வெளியில சொல்லாம கூட இருந்திருப்பாரு. ஏன்னா தான் சம்பாத்தியத்துல தனக்குரிய முதல்வர் பதவிக்கான சம்பளத்துல அவர் நினைச்சிருந்தா கூட அவருக்கான தேவைகளை அவர் சொத்தா வாங்கியிருக்கலாம். அதெல்லாம் வாங்காததை பார்க்கும்போது அதை கூட அவர் இதுலதான் போட்டிருப்பாரு அப்படிங்கிறத என்னோட கணிப்பு. இப்படி எளிமையா எப்படி வந்து அவர் வாழ்ந்தாரோ இறுதி வரைக்கும் அதே மாதிரி வாழ்ந்தாரு. அதுக்காக ஒரு முதல்வர் மாட்டு வண்டியில தான் போகணும், நடந்து போகணும், பேருந்துல பயணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அவருக்கு முதல்வர் பதவியில இருக்கும்போது என்னென்ன வசதி வாய்ப்புகள் ஒரு முதல்வருக்கு செய்து கொடுக்கப்படுமோ அதை அனுபவிச்சாரு. அதே மாதிரி கட்சி தலைவரா தலைமை அவருக்கு என்னென்ன ஃபேவரட்டிசம் இல்ல என்னென்ன அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தாரோ அதை பயன்படுத்திக்கிட்டாரே தவிர அதை கடந்து அவர் எல்லை தாண்டி யோசிக்கல, ஆடம்பரத்துக்கு தன்னை பலி கொடுக்கல. அப்படிங்கிற ஒப்புமையில தான் அவர் ஒப்பற்ற தலைவரா ஒப்பற்ற மனிதரா இருக்காரு அப்படிங்கறத நாங்க சொல்ல வரோம். நீங்க வந்து அவரை வந்து சொல்றது மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இல்ல, மலைக்கும் மண்ணுக்குமான வித்தியாசத்தை சொல்றீங்க. உலக பணக்கார பட்டியல்ல வந்து ஓசியில மஞ்சப்பைய தூக்கிட்டு வந்து, அதுவும் படம் அந்த அந்த காலகட்டத்துல நடிகரை விட வசனகர்த்தாவுக்கு பயங்கரமான பணம் கொடுப்பாங்களாம். அப்படி பார்த்தா அதே காலகட்டத்துல எத்தனையோ மாநிலங்கள்ல இதே மாதிரி வசனகர்த்தாக்கள் இருந்திருப்பாங்களே, அவங்க எல்லாம் ஏன் பணக்கார பட்டியல்ல வரல? ஏன் இவரு வந்து நல்லா உட்கார்ந்தே கணக்கு போடுங்க, இவருக்கு 7-8 குடும்பம் வேற, அதுகளுக்கு வேற சம்பாத்தியத்துல கொடுக்கணும். இவருக்கு வசனகர்த்தாவா என்ன எடுத்த எல்லா படத்துக்கும் இவரா வசனகர்த்தா இல்ல. அப்படி பார்த்தா எல்லா படங்கள்லயும் அதிகமா நடிச்ச சிவாஜி தான் பெரிய பணக்கார பட்டியலே வந்திருக்கணும். நடிகரை விட அதிகமா இவரு சம்பளம் வாங்கினாரு வசனம் அப்படின்னு பார்த்தாலும் அந்த அளவுக்கு ஒண்ணும் அவரு குறைஞ்சது 50 படத்துக்கு எழுதியிருப்பாரான்னு கூட தெரியாது. அப்படியே அவரு அதை நான் திருப்பியும் கேட்கிறேன், வசனகர்த்தாவுக்கு சம்பளம் ஜாஸ்தினே வச்சுக்கோங்க. அப்போ அப்போதைய நடிகர்கள் தெலுங்கு தேசத்துல ஆந்திரால எல்லாம் பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் இருந்தாங்க. அப்போ அங்க எழுதின வசனகர்த்தாவுக்கும் அதிகப்படியான சம்பளம் கொடுத்திருப்பாங்கல்ல, அப்ப அவங்களும் இவருக்கு ஈக்குவலா டஃப் கொடுக்குற அளவுக்கு பணக்கார பட்டியல வந்திருக்கணும்ல. இத்தனைக்கு இவருக்கு 7-8 குடும்பம் வேற. இப்படிப்பட்டவரு எப்படி இவ்வளவு பணக்காரா வந்திருக்க முடியும்? சரி, அதெல்லாம் விடுங்க, பழமைக்கே போக வேண்டாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இன்பநிதி அவர் எந்த ஐடி கம்பெனியோட சிஇஓங்க? எங்க போய் வேலை பார்த்தாரு? ஃபாரின்ல படிக்க தானே, இல்ல வேற எதுக்கோ போனாரு. போட்டோக்கள் எல்லாம் புகைப்படத்தை எல்லாம் பார்க்கும்போது அவர் படிக்க போன மாதிரி தெரியல. நல்லா அம்மா தாத்தா அப்பா தாத்தா பூட்டா, அடுத்தது வந்து அப்பாக்கு டஃப் கொடுக்குற மாதிரி நீங்க மட்டுமா, நான் எப்பேற்பட்ட கில்லாடி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காகவே போன மாதிரி இருந்தது நிறைய புகைப்படங்கள். சரி, அது சைடுல படிச்சுக்கிட்டாருன்னு வைங்களாம், மெயினா அதை வச்சுக்கிட்டாரு. முக்கியமா மெயின் ரோல் என்ன பண்ணணுமோ, அந்த குடும்பம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டாரு. பண்ணிட்டு சைடுல படிச்சுட்டு வந்தாருன்னு வைங்க. படிச்சுட்டு வந்த படிக்கிறதுக்கெல்லாம் அங்க சம்பளம் கொடுக்குறாங்களா? எந்த காசுல எங்க போய் வேலை பார்த்து இன்னைக்கு பெரிய கோடிக்கணக்கிலான வாகனத்தை வாங்கி தன்னுடைய தாத்தாக்கு பரிசளிச்சாரு? இப்ப இது எங்க இருந்து வந்தது? இந்த பணம் எங்க இருந்து வந்தது? அப்பனோட கருப்பு பணம் தானே, தாத்தனோட கருப்பு பணம் தானே. கருப்பு பணம் தேர வழியா இப்படி போகுதா? இப்ப இதை ஏன் வந்து அமலாக்கத்துறையெல்லாம் கையில எடுக்கல? எடுக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த பாஜகவின் கைப்பாவை அமலாக்கத்துறை வந்து பாஜகவோட கைப்பாவை தானே. தேர்தலுக்கு வாங்க வேண்டிய பெட்டிகள்லாம் வாங்கிட்டே இருப்பாங்க, பயமுறுத்தி புறுத்தி வாங்கிட்டு தான் இருப்பாங்களே தவிர கண்டிப்பா எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. என்ன கணக்குலங்க உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஆரம்பிச்சாரு? அவர் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஆரம்பிக்கும் போது அவர் எந்த வேலையிலே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவருடைய அப்பா ஒருவேளை தலைவரா இருந்தாலோ இல்ல முதல்வரா இருந்திருந்தா கூட அந்த வருமானத்துல குடும்பத்தை தான் ஓட்ட முடியும். எப்படி வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உதயநிதியால ஆரம்பிச்சிருக்க முடியும்? கோடிக்கணக்கா பணம் முதலீடு பண்ணி அவர் எங்க போய் வேலை பார்த்தாரு? இப்ப இன்ப நிதி கார் வாங்குற அளவுக்கு அவருக்கு ஏது பணம்? எங்க போய் வேலை பார்த்தாரு? எந்த கம்பெனியில, எந்த வயக்காட்டுல போய் வேலை பார்த்தாரு? எங்க போய் மூட்டை தூக்குனாரு? அப்போ இப்படி நீங்க பொய்யா புழுகிட்டு இருக்கிறதெல்லாம் நாங்க நம்பணும்னு கிடையாது. அப்படிப்பட்ட இந்த மாதிரி கொள்ளக்கார கும்பலோட எங்களது ஐயா காமராஜர் அவர்களை ஒப்புமைப்படுத்தி பார்க்கும்போது அவர் மனிதருள் மாணிக்கமா திகழ்கிறாரு அப்படிங்கிறதான் பேச்சே தவிர அதுக்காக அவர் மாட்டு வண்டியிலே போயிருப்பாரு, நடந்தே போகணும் அப்படின்லாம் கிடையாது. அவருக்குரிய அதிகாரத்தின்படி அவருக்கு என்னென்ன விதிக்கப்பட்டிருக்கிறோ அதை அவர் பயன்படுத்திக்கிட்டாரே ஒழிய அதை தாண்டி அவர் எதையும் ஆடம்பரத்துக்கு தன்னை உட்படுத்தலைங்கிறத திருப்பியும் தெளிவா சொல்லியிருக்கேன். கந்தல்ராஜ் போன்ற ஆட்களுக்கெல்லாம் இது மண்டையில உரைக்காது. இதே இது கருணாநிதி தரத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இன்னும் இப்ப இவ்வளவு பேசினானே இதெல்லாம் பேசுறதுக்கு இவங்களுக்கு துப்பு இருக்காது, ஒண்ணும் இருக்காது. ஆனா அண்ணன் சீமான் அவர்களை எதையாவது சொல்லணும் அப்படின்னாலோ, இல்ல புதுசா வர கட்சிகளை ஏதாவது சொல்லணும்னாலோ, இல்ல நம்ம அண்ணன் சீமான் யாரை வந்து உயர்த்தி பேசுகிறாரோ அவங்கள வந்து மட்டம் தட்டி பேசணுங்கிறதுக்கு இந்த கந்தல் ராஜிகள்லாம் வருஷ கட்டி வருவாங்க. அதுதான் இந்த பசுபதி பாண்டியன் திமுக அல்லக்கை, அதுவும் அப்படிதான். இந்த பசுபதி பாண்டியனோட லட்சணம் தனிப்பட்ட இதுல என்னெல்லாம் அசிங்கம் பண்றாங்கிறத ஒரு சின்ன பையன் உட்கார்ந்து அழகா காணொலியில தென்னகம் விஷ்ணுவோட பகிர்ந்துகிட்டதை பார்த்தேன். இப்படிப்பட்ட கூச்ச நாச்சம் இல்லாம தங்கள் தலைவர்கள் போலவே காலையில ஒரு இடம், மத்தியானம் ஒரு இடம், ராத்திரி ஒரு இடம்னு போய் சாப்பிடுங்க, வேற எதுக்கும் இல்ல, சாப்பிட போற இந்த மனுஷங்க, இந்த அக்கப்போர் பிடிச்ச அநியாய புனிதர்கள் வந்துதான் அண்ணன் சீமான் அவர்கள் மேல சேட்டள்ளி வீசுறதும், இல்ல அவர் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல போனதை வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது பொச்சரிச்சல்ல பேசுறதும். எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை நீங்க எல்லாம் அதிசயப்படுற மாதிரி மூக்குல விரல வைக்கிற மாதிரி சம்பவம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். திமுகவோட கூட்டணி வைக்க போறாரோ என்னவோ, நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் கூட்டணி வைக்க போதான். திருமாவளவன் அண்ணனுக்கே அண்ணன் வந்து டஃப் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாப்ல. அவரோட அண்ணன் யோசிச்சிருப்பாங்க, எத்தனை நாள் தான் நம்ம இப்படி தனியா இருக்கிறது, திமுகவோட போய் அண்ணன் திருமாவளவன் ஒரு கையில தொங்கிட்டு இருக்க மாதிரி நாம இன்னொரு கையில தொங்கலாம்னு நினைச்சு போயிருப்பாரோ. ஒருவேளை திமுகவோட பி டீமா இருக்குமோ நாம் தமிழர் கட்சி. நான் நினைக்கிறேன் பாஜகவை கழட்டி விட்டுக்கிட்டு திமுக பி டீம் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் வந்து இதுக்கு போயிருப்பாரு. அதாவது ஒரு சந்திப்பு, இந்த சந்திப்பை வந்து பெருசா விமர்சனம் பண்றதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. எனக்கெல்லாம் அது வந்து ஒரு இதாவே தெரியலன்னு தான் சொல்லணும் சொல்ல போனா. ஆனா நீங்க அதை வந்து பெருசா பெருசா பேசி அண்ணன் சீமானுக்கு தான் இன்னும் வந்து மவுச கூட்டி விடுறீங்க அப்படிங்கிறதுதான் உண்மை. பேசுங்க, நீங்க பேசாம இருந்தா இந்த விஷயங்கள்லாம் வெளியிலேயே தெரியாம அண்ணன் சீமான் வந்து தெரியாமலே போயிருவாரு. எதிரிகள் வாயிலிருந்தும் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியில வந்து வந்துதான் அவருடைய வளர்ச்சி இருக்கும்னா அது வந்து கண்டிப்பா அப்படிதான். எப்பவுமே இறைவன் வந்து என்ன பண்ணுவார்னா புறக்கணித்தவர்களை தான் தேடி பிடிப்பாரு, வேண்டான்னு எரிஞ்ச கல்லுகளை தான் தூக்கி வைரமாக்குவாரு. எந்த எதிராளிகள் தூக்கி போட்டு மிதிச்சாங்களோ அவங்களாலதான், அவங்க செய்கின்ற செயல்களாலதான் அந்த இடத்துலயே தூக்கி உயரத்துல வைப்பாரு. இது வந்து இறைவனோட நியதி. அதனால நீங்க எல்லாரும் புறக்கணிச்சு, நீங்க எல்லாரும் மிதிச்சு, நீங்க எல்லாரும் வாய்க்கு வந்ததை பேசி அவரை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மனுஷத்தன்மை உங்க வார்த்தைகள்ல கொஞ்சம் கூட இல்லாம எள்ளி நகையாடி அவரை வந்து ஒரு இஷ்டத்துக்கு ஒரு மாதிரி பேசுற இந்த இதெல்லாமே அவருக்கு வந்து அதெல்லாம் நீங்க வீசுற கற்களை வச்சு அவர் ஒரு பெரிய கோட்டையை கட்டிட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்லணும். கண்டிப்பா இன்னும் நிறைய கற்களை வீசுங்க. அவரு நீங்க வீசின கல்லுலயே கோட்டை கட்டி ஒரு நாள் கோட்டையில உட்காருவாரு அப்படிங்கிறத இந்த காணொளி மூலம் சொல்லிக்கிறேன்.